அனைவருக்கும் வணக்கம். ஆலயம் கோவில் என்றால் என்ன? ஆலயம் ஆ என்றால் ஆன்மா, லயம் என்றால் வயப்படுதல் அல்லது ஒன்றுபடுதல். ஜீவாத்மாவாகிய மனிதர்களை பரமாத்மாவாகிய இறைவனுடன் ஐக்கியப்படுத்துவதற்கு ஏற்ற இடம் என்பதால் ஆலயம் என்கிற பெயர் வந்தது. கோவில் கோ என்றால் அரசன், இல் என்றால் இல்லம். ஆதிகாலத்தில் அரசர்கள் வாழ்ந்து வந்த அரண்மனைகளுக்குத்தான் கோவில் என்று பெயர். புறநானூரில் சோழன் கோவில் என்றும் பரிபாடலில் கண்ணன் கோவில் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளதை இதற்கு உதாரணமாக கூறலாம். கோ என்பதற்கு தலைவன் என்றும் ஒரு பொருள் இருப்பதால் அனைத்து படைப்புகளுக்கும் தலைவனாக விளங்கும் இறைவனின் இல்லத்தை கோவில் என்றே அழைக்க ஆரம்பித்தார்கள். கோவிலுக்கு கோட்டம், அம்பலம் என்ற பெயர்களும் உண்டு. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி போற்றுகின்றேன். ஓம் நமசிவாய நமக.